ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, நீங்கள் நன்மையை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். தியான வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் 28 வசனம் 10. நேர்மையானவர்களை தீய வழியில் செல்ல தூண்டுபவர் தாம் வெட்டின குழியில் தாமே விழுவார். தீது செய்யாதவர்கள் வளம்பட வாழ்வார்கள். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானிக்கப் போகின்ற வசனம் நீதிமொழிகள் 28:10. இத்தனை வருடங்களாக நீங்கள் உத்தமராகவும் உண்மையுள்ளவராகவும் இருந்து வருவதால் நன்மையான சுதந்திரத்தை இன்றைக்கு உங்களுக்கு அளிப்பதாக ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல் காத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். மேலும் இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் நாம் இருக்கின்றோம். கிறிஸ்து பிறப்புக்கு நம்மை ஆயத்தமாக்கி கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்து பிறப்பிற்கு நம்மை நல்ல முறையில் ஆயத்தமாகி கிறிஸ்து பிறப்பையும் புது வருடத்தையும் நல்ல முறையில் காண இறைவன் கிருபை செய்வாராக. நன்மையான சுதந்திரம் என்றால் என்ன? நீ உன் அப்பாவைப் போல இருக்கின்றாய் என்றோ, அல்லது நீ உன் அம்மாவைப் போல இருக்கின்றாய் என்றோ, நீ உன் அப்பாவைப் போல உயரமாக இருக்கின்றாய் என்றோ, உனக்கு உன் அம்மாவைப் போல நல்ல கூந்தல் என்றோ மற்றவர்கள் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். இதுதான் பெற்றோரிடமிருந்து நமக்கு வரும் சுதந்திரம். ஏற்கனவே இருந்து நமக்கு கடந்து வரும் ஒன்றே சுதந்திரமாகும். அதே போன்று ஆண்டவரும் உங்களுக்காக எல்லாவற்றையும் ஆயத்தம் செய்து வைத்திருக்கின்றார். இன்றைக்கு உங்களுக்கு கடந்து வரும். இறைவன் தம்மேல் அன்பு கூறுபவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை என்ற அருமையான வசனத்தை விவிலியத்தில் வாசிக்கின்றோம். அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்துடன் ஒப்பிட்டு பார்க்க இயலாத அளவுக்கு பெரிதான ஆசீர்வாதத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் கண்களையே உங்களால் நம்ப இயலாமல் போகும். இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நான் தகுதியானவள் அல்ல என்று நீங்கள் கூறலாம். திடன் கொள்ளுங்கள். நீங்கள் உத்தமமாகவும் உண்மையாகவும் இருப்பதற்கான பலனை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான நன்மையான சுதந்திரத்தை ஆண்டவர் அருளி செய்வார். நீங்கள் உத்தமமாக நடந்து கொள்வதால் ஏற்கனவே உங்களுக்கென்று தாம் ஆயத்தம் பண்ணியுள்ள ஆசிர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு அருள இருக்கின்றார். இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவசித்து சுதந்தரித்து கொள்ளுங்கள்.
சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வாக்குத்தத்தத்தை அளித்ததற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் எனக்கென்று எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்துள்ளதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். உம்முடைய அன்பின் கரங்களுக்குள் என்னை முற்றிலுமாய் ஒப்படைக்கின்றேன். உமக்கு முன்பாக நான் உத்தமனாய் நடப்பதை கண்டிருக்கின்றீர். எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத வண்ணம் இரட்டிப்பான ஆசிர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்கின்றேன். இந்த சுதந்திரத்தை எனக்கு அளிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் நன்மையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.